வணக்கம். உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் டெட் பேப்பர் 2 பாஸ் ஆகியுள்ள இடைநிலை ஆசிரியர் ஒருவர் பட்டதாரி ஆசிரியராக பதவி உயர்வு பெற முடியுமா அப்படின்ற சந்தேகத்திற்கான பதில் தான் நம்ம பார்க்க போகிறோம். பள்ளி கல்வித்துறையில் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி வாய்ப்பு உள்ளது. தொடக்க கல்வித்துறையில் வாய்ப்பு இல்லை. அதாவது நீங்கள் ஒருவேளை வந்து உயர்நிலையிலேயோ மேல்நிலையிலேயோ நீங்கள் பணிபுரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு, நீங்கள் பேப்பர் 2 எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து தொடக்க கல்வித்துறையில் தான் இருக்கீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அரசாணை 243 கல்வித்துறை நாள் 21/12/2023இன் படி தொடக்க கல்வித்துறையில் பணியில் உள்ள ஒரு இடைநிலை ஆசிரியர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராகவும், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியராகவும், பட்டதாரி ஆசிரியர் நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியராகவும் மட்டுமே வரிசை கிரகமாக பதவி உயர்வில் செல்ல முடியும் அப்படின்னு அவங்க ஒரு ஹையரார்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். நன்றி, வணக்கம்.